Karainagar Yazhpanam, மற்ற ஒரு கீரிமலையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ். அந்த பஸ் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போக இப்போ இந்த கலைப்பட வலிக்கிட்டோம். கலைப்படுங்க, உங்களை யார் கலைப்பட ஒன்றான்னு சொன்னது? ஊர்காவற்துறை டவுன். இதெல்லாம் மீன் பிடிக்கிற படகு. வீடு பழைய காலத்தில் கட்டின வீடு தான். 10 கிட்ட நான் பருத்தி அடைப்பு.
இதால போகலாம், போட்டில் போகலாம்.
வெற வழியில நடந்து வந்து நாங்கள் ஒரு அண்ணா இந்த இடத்துல இருந்தா பிரச்சனை. வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் தான் நிற்கிறேன். கொஞ்ச நாளாக வீடியோ போடையில் என்ன பிரச்சனைண்டா அதை நான் போக போக சொல்கிறேன். இப்போ சங்கானையிலேருந்து நான் யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்ய போகிறேன். யாழ்ப்பாணம் வந்து என்னத்துக்கண்டா, யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு ஊருக்கு பயணம் செய்ய போகிறோம் பேருந்துல. நிறைய பேர் முதல்ல ஒரு வீடியோ போட்டுனா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு போக சொல்லி. போகலாம், என்ன ஒரு பிரச்சனைனா பட்ஜெட் பிரச்சனை. இப்போ எங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். சரியா, இதுலேருந்து பஸ் எடுத்து போகணும். எங்கே போகிறோம்டா, யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவல்துறைக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஊர்காவல்துறைக்கு வந்து 15 கிலோமீட்டர். ஆனால் யாழ்ப்பாணம் போயிட்டு அப்படியே ஊர்காவல்துறை போகிறதுக்கு வந்து ஒரு 22 கிலோமீட்டர் இருக்குது. பஸ் பயணம் மாதிரி இருக்க போது ஒரு இடத்தையே நாங்கள் சுற்றி வர போகிறோம். இப்போவே அந்த இடத்த சொன்னால் ஒரு சர்ப்ரைஸ் போயிடும். அங்கே போயிட்டு அடுத்தது அந்த முக்கியமான இடத்த காட்டிட்டு அங்கேருந்து நான் வேறக்கு நான் சொல்கிறேன் என்ன மாதிரி பிளான்ண்டு. பஸ்ஸில் வந்து இந்த வீடியோ எடுத்து போகிறது என்ன காரணம்னா, போவைக்கு நிறைய அழகான இடம் பெறும். அந்த அழகான இடத்தையும் வந்து நீங்களும் பார்க்கணும். அதனால் நான் போய்க்க பஸ் காணொலி மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். அங்கே போயிட்டு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஊர்காவல்துறையிலேருந்து ஒரு முக்கியமான இடம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தனியாக தாண்டே போகிறேன். காரைநகர் பஸ் தான் வருது. பஸ் வர்ற விதத்துக்கு வந்து இப்படி ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவோம்.
வாங்க யாழ்ப்பாணம்.
காரைநகர் அடுத்தது மாது போகிற பஸ்ஸில் க்ரௌடு பார்க்க மாட்டீங்க. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்து நிற்கலாம் தான் நிற்கிறேன் இந்த இடத்துல. சில டைமுக்கு வந்து இந்த பஸ்ஸில் வந்து நின்றே போகலாது, அப்படி க்ரௌடாக இருக்கும். பஸ்ஸில் வந்து க்ரௌடை பாருங்க எப்படி வந்து. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கோயில் வந்து மானிப்பா மருதடி விநாயகர் ஆலயம். மானிப்பா டவுனுக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்துட்டோம். இதுல இருந்து ஊர்காவல்துறை பஸ்ஸை வந்து கண்டுபிடிக்கணும். இதுக்கு தான் பஸ்ஸுங்க நிற்கும். அப்படியே ஊர்காவல்துறைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவல்துறை போகிற பஸ்ஸுன்னு டைம் டேபிள் நான் கேட்டுட்டு அதை நான் உங்களுக்கு கட் பண்ணி விட்றேன். யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவல்துறைக்கு போகிற பஸ்ஸுன்னு டைம் சொல்ல மாட்டீங்களே? 9 பிறகு
ஓ 10 10:05, 10:25,
10:20.
அது 10 10:25 அப்புறம் 11:15, 11:40.
உங்களுக்கு என்னண்ணா எல்லா டைம் டேபிளும் தெரியுது?
அங்கேருந்து வரவங்க பஸ்ஸில்.
12:45. அடுத்தது
அடுத்த 1:40.
கொண்டிருக்காங்க. ஒன்றரை ஒன்றரை கொண்டு இருக்குல்ல அங்கே?
எது? ஒன்றரை ஒன்றரை.
ஒன்றரை.
உண்டரேன்.
25.
பரவாயில்ல, எல்லா ட்ரெயினும் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
4:25.
அங்கே உங்க ஊரில் என்ன இடங்கள் இருக்கு சுற்றி பார்க்குறேன்டா, நடந்து போய் பார்க்குறேன்டா, இந்த இடங்களை பார்க்கலாம் கிட்ட.
வந்து போய் பார்க்குறேன்னா பழைய கோட்டையெல்லாம் இருக்கு.
யாழ்ப்பாணத்திலேருந்து ஊர்காவல்துறை போகிற பஸ் வந்து இதெல்லாம் நிற்குது. பஸ்ஸின் நம்பர் வந்து 777. இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். சரியா இதுலேருந்து ஒரு 11 காலுக்கு இங்கேருந்து எடுக்கணுமா. ஊர்காவல்துறை ஊர் எப்படி இருக்கும்னு தெரியாது. இன்றைக்கு வந்து வீடியோவில் பார்ப்பீங்க என்ன மாதிரி. பண்ண ரோட், அந்த ரோட்டால் தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். போவேக்கே ஒரு கடல், இஞ்சாலயம் கடல், இஞ்சாலயம் கடல், நடுவில் ரோட் போகிற மாதிரி. அங்கால எல்லாம் வயல்வெளியாக இருக்கும். நல்ல அழகான இடம் இருக்குது. சரியாக 11:18க்கு வந்து பஸ் எடுக்கணும். எந்த பஸ்ஸில் இருந்தாலும் பாட்டு போட்டு இருக்கோம். பாட்டெல்லாம் படிக்க வலிக்கிறது. யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவல்துறைக்கு விலை வந்து 123 ரூபா. ஓகேண்ணா. கடற்கரை ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோடு ஒரு வித்தியாசமான ரோடு. இந்த ரோட்டை தான் வந்து பாருங்க வந்து எப்படி இருக்கிறது. இதுதான் வந்து அந்த பண்ண ரோடு. இங்காலயம் கடல், இங்காலயம் கடல், நடுவில் வந்து ரோடு போகிற மாதிரி இருக்கு. ரோடு வந்து ஒரு வித்தியாசமான ரோடு. ஊர்காவல்துறைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு செக் பாயிண்ட். அண்ணாண்ட டிரைவிங் பார்த்தீங்க எப்படி இருக்கு. இங்கால வந்து நிறைய அந்த கடற் தாவரங்கள் இங்கால இருக்கு பாருங்க எப்படி இருக்காண்டு. இதுல போற வேன் வந்து அந்த லேர்னர்ஸ் பழகிறதுக்காண்டி இதுல போகுது. போற வழியில இதுல ஒரு பெரிய கோவில் உண்டு. அந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்காண்டு.
கோயிலில் பேர் சரியா தெரியல, நல்ல வடிவா இருக்கு. போகிற வழியில ஒரு ரோட் சைட்டோடய இந்த கோயில் ஒன்று இருக்கு, பிள்ளையார் கோயில். இந்த இடத்துல இருந்து சாட்டி கடற்கரை, இதால போனால் சாட்டி பீச்சுக்கு போகலாம். 2.4 கிலோமீட்டர். அப்படியே நாங்கள் நேராக போகிறோம். போகிற வழியில இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்காண்டு. இங்கால எல்லாம் பனையல், கடல், நல்ல வடிவாக இருக்கு. சரியா இந்த இடத்துல இருந்து ஊர்காவத்துறைக்கு இன்னும் 8 கிலோமீட்டர் தான். குறிக்கட்டோன் 19 கிலோமீட்டர். நயினாதீவுக்கு போகிறோம்னா இந்த ரோட்டால தான் போகிற மாதிரி இருக்கு. நான் இதில் ஒரு பஸ் ஒன்று போகுது. இந்த இடத்துல நிறைய புயல தோட்டம் இருக்கு. இங்கே எல்லாம் நிறைய பழைய வீடுகள் எல்லாம் இருக்கு. ஆட்கள் இல்லை இந்த வீட்டுல எல்லாம். அடுத்தது இதுல ஒரு சின்ன கோவில் ஒன்று கட்டணும் பாருங்க. ஊர்காவல்துறைக்கு நாங்க உள்ள வந்துட்டோம். கோவில் வீதி ஒன்று இருக்கு. ஸ்ரீமுருகன் வீதியை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலேயே நிறைய வீடுகள், பழைய வீடுகள் எல்லாம் இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸை பாருங்க, ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கு. அதுல ஒரு சர்ச் ஒன்று இருக்கு, தேவாலயம் ஒன்று. ஒரு ஒழுங்கு ரோடு ஒன்று இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஒழுங்கு ரோட்டால போறோம். பெரிய ரோடுன்னு சொல்லல அது. அங்கால ஒரு வாகனம் வந்தா எங்காலும் வந்து போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வந்து ரிவர்ஸ்ல போற. இங்கால ஒரு பெரிய பஸ் வந்தா, அங்கால பெரிய பஸ் வந்தா போயிடாது. சின்ன ரோடு தான். போற வழியில இதுலயும் ஒரு பழைய வீடு ஒன்று பார்த்துட்டு பாருங்க.
இதில் ஒரு கோயில் வந்து புதுசாக கட்டினோம். இந்த இடத்த பாருங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து பனை தான், ஆட்களே இல்லை பாருங்க. ரோட் வந்து வெட்ட வழியா இருக்கு. இந்த மாதிரி 1 கிலோமீட்டர் தானே. இந்த இடத்தால போனால் வேலணை போகலாம். இதில் ஒரு அந்தோணியார் கோயில் ஒன்று. டவுன் பழைய வீடு ஒன்று. தண்ணி டேங்க் ஒன்று பாருங்க, ஒரு பழைய காலத்துல கட்டின மாதிரி தான் இருக்கு. பழைய தண்ணி டேங்க் தான். போகிற வழியில இதுல ஒரு பழைய வீட்டை பாருங்க. இதுல ஒரு கோயில் ஒன்று இருக்கு. என்ன கோயில் பேர் தான் தெரியல. கோயில் ஒன்று, கண்ணகியம்மன் துறை. இதுல இருந்து அனலைதீவுக்கு நாங்க போறோம்டா போய் கொள்ளலாம். கண்ணகியம்மன் துறையில நிற்கிறோம். நாங்கள் இறங்கியிருக்கணும் அங்கே ஏண்டா ஊர்காவல்துறை டவுனில் இறங்கியிருக்கணும். சரி, இந்த பஸ் எங்கே போகுதுன்னு சொல்லி அப்படியே பஸ்லேயே வந்தது. வேறு இடங்களெல்லாம் பார்த்துண்டு கொஞ்சம் நாங்கள் முன்னுக்கே இறங்கியிருக்கணும். கண்ணகியம்மன் இறங்குதுறையில் வந்து நிற்கிறோம். இங்கால வந்து பாருங்க, நிறைய போட் எல்லாம் இருக்குது தானே. இதெல்லாம் மீன் பிடிக்கிற படகு. திரும்ப இந்த பஸ்ஸெல்லாம் போகணும். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பஸ் எடுத்துக்கணுமா போவோம். அனலைதீவுல இருந்து ஒரு ஐயா ஒரு ஆள், ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தான் போகிறோம். மொத்தமாக 4 பேர். இறங்குதுறையில் இருக்கிற மிச்ச இடங்களை பார்த்துருக்கலாம். இந்த பஸ் வந்து இப்போ அதில் வந்து நின்ற உடனே திரும்ப வந்து எடுத்துட்டீங்கன்னா, அதனால் வந்து திரும்ப இந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். என்னத்துக்குண்டா நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். இடங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு.
திரும்ப டவுனுக்கே வந்துட்டோம். இனி டவுனில் இருந்து நாங்கள் நடந்து போகணும். ஒரு ஊர்காவல்துறையில் ஒரு பழைய கோட்டை ஒன்று இருக்குது. அந்த பஸ்ஸில் திரும்ப நாங்கள் இறங்கிட்டோம். நிறைய கடையெல்லாம் இருக்குது, ஆனால் எல்லா கடையும் வந்து பூட்டிட்டினோம். ஊர்காவல்துறை டவுனில் தான் நிற்கிறோம். இது டவுனோ இல்லாட்டிக்கு என்னவோ தெரியல, வேறு ஆட்களே இல்லை. இந்த இடம் வந்து ஒரே அமைதியாக இருக்குது. போகிற வழியில் இதில் ஒரு தேவாலயம் இருக்குது, இதால் தான் போகணும். இதான் ஊர்காவல்துறை பஸ் தரிப்பிடம். இதில் ஒரு வீட்டை பாருங்க, பழைய காலத்தில் வீடு, பழைய காலத்தில் கட்டின வீடு தான் இதில் எல்லாம் இருக்குது. நிறைய வீடுகள் வந்து பழைய காலத்தில் கட்டின வீடுகள் இப்போ இங்கே இன்னும் வந்து இடிக்காமல் இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். போகிற வழியில் மழையாக இருக்குது. 1 கிலோமீட்டர் காட்டினது இந்த ஊர்காவல்துறை கோட்டைக்கு. அது அடுத்து அந்த ஹேமன் ஹில் லைட் ஹவுஸ், அந்த ரெண்டு இடத்தையும் தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நடந்து தான் போகிறேன். வெயிலண்டா அவ்வளோ வெயிலுன்னு சொல்லிடலாம். அது எங்கே ஊரை விட இங்கே வெயில் குறைவாக இருக்குது. ஆனால் என்ன மழை வருது திடீரெண்டு. ரோட்டில் வந்து ஆட்களையே காண கிடைக்கலாமே இருக்குது. இந்த இடங்களில் வந்து நிறைய தேவாலயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே இங்கே ஊர்காவல்துறையில். இது வந்து சென்ட் ஜேம்ஸ் ரெண்டாம் ஒழுங்கை. இங்கே இருக்கிற அந்த இடங்களில் ஒழுங்கையில் பேர் இருக்குது தானே, அந்த ஒழுங்கையில் எல்லாத்துக்கும் வந்து போட்டில் வந்து பேர் போட்டிருப்பினோம். இங்கே வரனா தண்ணி போத்தல் ஒன்று கட்டாயம் நீங்கள் கொண்டு வாங்க. நான் வந்து கொண்டுறையில் வேண்டினான் 90 ரூபா தண்ணி போத்தல். அடுத்தது நான் வந்து கண்ணகியம்மன் இது இருக்குது தானே, கண்ணகியம்மன் இறங்குதுறையில் இருந்து திரும்ப இங்கே வந்தேன். இந்த டவுனுக்கு வர்றதுக்கு வந்து 45 ரூபா திரும்ப டிக்கெட் வந்து எடுத்தவே. நடந்து போகிறோம், ஒரு முடிவு இல்லை. இதில் ஒரு தேவாலயம் ஒன்று பாருங்க. எத்தனை தேவாலயம், ஒரு 10 கிட்ட நான் பார்த்துட்டேன். வெற வழியிலே ஒரு நிறைய இந்த தேவாலயத்தை தாண்டி தான் நாங்கள் போகிறோம். உள்ளுக்கு வந்து போகலாம் தான். அப்படியே நான் மேலோட்டமாக காட்டின்னு போகிறேன். என்ன நிறைய நேரம் இருக்குது போகிறதுக்கு, நடந்து தான் போகிறோம். அதனால் இதில் ஒரு பழைய வீடு பாருங்க. எங்கே பார்த்தாலுமே இங்கே நிறைய பழைய கட்டிடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு கோயில், பேர் வந்து கதிரேசன் கோயில். முன் வீதின்னு இதில் போர்ட் போட்டிருக்கு. போகிற வழியில் இதில் ஒரு வீடை பாருங்க, பாப்பா வனமண்டி இருக்குது. அதில் நடுவில் ஒரு எழுத்தை காணையில். இது வந்து கிராம உத்தியோகத்தர் இடம். இது பருத்தி அடைப்பு J50 இருக்குது. இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் களைச்சி களைச்சி வர்ற சைக்கிளில். ஐயா கேட்போமோ ஐயா, இதில் இந்த ஊர்காவல்துறை கோட்டைக்கு நேராவோ? ஆ நன்றி. ஹெல்மெட் இல்லாம போனால் பிரச்சனை இல்லையே.
வீடியோ எடுத்துட்டு வரேன், வீடியோ எடுத்துட்டு வரேன்.
ஆ அதானே இந்த கார்னர் கோட்டைன்றது.
அது காரணம் கோட்டை.
ஆ.
அதுக்குள்ளே போய் எடுத்து வீடியோ.
இல்லை இல்லை, இனிதான் போகணும்.
அங்கே தான் போகணும் போட்டாங்க.
ஆ.
6 நாளாக போகணும்.
பிள்ளைங்களே.
6 நாளாக போகணும்.
ஆ.
இதால் போகலாம், போட்டில் போகணும்.
வெற வழியில நடந்து வந்து நாங்கள் ஒரு அண்ணா எதேர்ச்சியாக எங்களுக்கு லிஃப்ட் தந்துட்டார். அண்ணாண்ட பேர் சவேசோ.
அதே.
ஆ. ஆனால் லைட் ஹவுஸ் மேப்பில் இருந்ததுன்னா ஒரு பெரிய இதாக தான் இதுக்கு தான் இருந்தது. அந்த கோட்டை, அந்த ஊர்காவற்றுறை கோட்டைக்கு அங்கால இருந்தது.
அது இல்லை.
இதுதான் அந்த கோட்டை. ஆ. நீங்க எங்க போறீங்க?
நான் கோட்டைக்கு போகிறேன்.
ஆ.
நான் இங்கே வேலை வேலை வேலை.
பிள்ளைங்களே.
நான் யாழ்ப்பாணம் தான் இங்கே வேலையில் இருக்கேன்.
ஆ. நானே நீங்க இந்த ஊர் நினைச்சேன்.
நான் இந்த ஊர் தான்.
இதான் நான் அந்த இடம்.
இந்த இடம் தான். இதான் நீங்கள் வேலை.
நன்றி அண்ணா. நீங்க எங்க போறீங்க அப்படியே? பாய் அண்ணா.
ஹலோ.
மேப்பில் பார்த்து தானே அந்த போட்டோவை பார்க்கல. பாய். இது என்ன இடம்? எல்லாம் ஏதோ இதுதான் அந்த கோட்டை. மேப்பில் பார்த்தோன்னா ஊர்காவற்துறை கோட்டை உண்டு. அதெல்லாம் இடிஞ்ச நிலையில இருக்குது, பார்க்குற மாதிரியே இல்லையே. சரி, வந்ததுக்கே இதில் நின்று கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டாவது போவோம், வேறு வழி இல்லை. இந்த இடத்துல வந்து ஆக்களும் இல்லை. மீன் பிடிக்கிற இடம் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய கப்பல் எல்லாம் இருக்குது. இங்கால நிறைய வேலை இதில் பாருங்க குமிச்சு விட்டுருக்கீங்கன்னா
நிறைய அந்த கடலில் இப்படி விட்ட சிப்பி வலையில் சிக்கின சிப்பி இதில் பாருங்க குமிச்சு விட்டுருக்கணும்.
இதுலேருந்து பாருங்க காரைநகர் கோட்டை அதில் தெரியுது பாருங்க. நாங்கள் ஒரு காரணத்துக்கு தான் இங்கே வந்து நாங்கள் ஊர்காவத்துறைக்கு என்னத்துக்கு ஒன்று சொல்கிறோம். அதுக்கு முதல்ல இந்த தண்ணி அவங்களுக்கு சொல்லி ஆகணும். கடையில் வந்து இந்த மினரல் வாட்டர் வேண்டிய இந்த லேபிள், இந்த மூடியில் வந்து ஒரு லேபிள் இருக்குது தானே, அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பண்ணுங்க. நான் வேண்டிய லேபிள் இல்லை, சரி வேண்டியாச்சு இங்கே வந்தோன்னா தான் அதை நோட் பண்ணி நான். நீங்கள் யாராச்சும் அப்படி வேணுன்னா நோட் பண்ணுங்க. நிற்கிற இடத்துல இருந்து இந்த ரோட்டால் தான் போகணும். அப்படியே கடற்கரை தான். மழை வர வந்துட்டுது, என்ன நடக்குதுன்னு தெரியல. மழை விடும்பரையும் இந்த கோட்டை அதுக்குள்ள ஒரு சின்ன இடம் ஒன்று இடியாமல் இருக்குது. இந்த கல்லுகளை பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பவளப்பாறைன்னு சொல்லிடணும். காலகாலத்துக்கு இந்த கல் இருக்கும், உப்பம் வந்து இருக்குது. ஆனால் என்ன பாதிக்கப்பட்டுட்டு இந்த கோட்டையை வந்து பாதிக்கப்பட்டுட்டு ஊர்காவற்துறையில் இருக்கிற கோட்டை உள்ளுக்கு ஒரு சின்ன இடம் உண்டு. இப்போ இதுக்காக இருந்து நாங்கள் மழைன்றதால அப்படி இந்த இடத்த இருக்கா சும்மா பார்ப்போம். மேலே ஏறி விழுந்தாலும் கரைச்சல். ஒன்று ரெண்டு பேர் வந்து இதுக்கால போயினோம். பெரும்பாலும் ஆக்களே இல்லை இந்த இடத்துல எல்லாம். அவ்வளோதான் மக்களே.
நேரம் சரியாக இப்போ ஒரு 12:40 ஆகிட்டு. இந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை. தனியாக வந்தது தானே என்ன நடக்கும்னு தெரியாது. அதால் கன நேரம் ஒரு இடத்துல வந்து நிற்கக்கூடாது. இந்த இடத்த அப்படி நாங்கள் பார்த்துட்டு நடந்து போவோம். நடந்து வந்ததால் இந்த இடங்களை பெரும்பாலும் பார்க்கலாம். போயிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லி ஆகணும். என்ன விஷயம்டா, யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளுக்கு வந்து சில பேர் இப்போ எதேச்சியாக பைக்கில் போய் யாராச்சும் நீங்கள் இப்போ கொழும்புக்கு போகிறதா இருந்தால் அவையில் நீங்கள் விட வருவீங்க. அப்படி விட வரைக்கும் வந்து பைக்கில் நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளிக்கே வந்து பைக்கை விடுவீங்க தானே. அப்படின்னா இப்போ விடக்கூடாது. ஏன்னா முன்னுக்கே வந்து அதில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கீங்கன்னா வாகனங்கள் நிறுத்த தடைன்னு சொல்லி நான் எதேச்சியாக முதல் ஒருக்கா பைக்கை உள்ளுக்கு விட்டான். அப்போ போலீஸ் அதிகாரி வந்து இப்படி விடக்கூடாது, அதில் போட் போட்டிருக்குதானே. நானும் அப்போ தான் கவனிச்சேன். அதுக்கப்புறம் நான் விடுறல. நீங்கள் யாராச்சும் எதேச்சியாக வந்தால் வாகனங்களை மட்டும் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளுக்கு விட்டுறாதீங்க. ஏனெண்டா அது ஒரு ஃபைனாக வந்து மாறிடும். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு வடிவை பார்க்க மாட்டேங்க. வடிவண்டா வடிவு அப்படி வடிவு பெயிண்டெல்லாம் அடிக்க அடிக்கும் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வீடியோவில் பார்ப்பீங்க, சொல்லாடிக்கு தலை வெடிச்சிடும். அப்படி ஒரு பிரச்சனை. என்னென்னா நான் எங்களோட ஊரில் இருந்து யாழ்ப்பாணத்து பஸ்ஸில் வந்தேன் தானே. விரைக்க வந்து நான் வந்த பஸ் வந்து காரைநகர் யாழ்ப்பாணம், மற்ற ஒரு கீரிமலையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ். இப்போ நாங்கள் போன டைமுக்கு வந்து அந்த பஸ் வந்துட்டோம். அப்போ அந்த பஸ் வந்தால பிரச்சனை. இங்கே ஏறுற ஆட்கள் வந்து அந்த பஸ்ஸில் ஏறணும்னு சொல்லி பஸ்கார ஆட்களுக்கு பிரச்சனை. அப்போ நானும் எதேச்சா வீடியோ எடுத்து நிற்க எஞ்சாலும் அந்த பஸ் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போக இப்போ இந்த கலைப்பட வலிக்கிட்டோம். கலைப்படுங்க, உங்களை யார் கலைப்பட வேணாம்னு சொன்னது? நீங்கள் தனியாக இப்போ பஸ்ஸில் போய் கலைப்படுங்க, இல்லாட்டிக்கு பைக்கில் போய் கலைப்படுங்க. அதுக்கு பஸ்ஸில் வந்து நிறைய பேர் இருக்கணும். நான் அந்த பஸ்ஸில் நிறைய ஆட்கள் இருந்தவேல். அப்படி இருந்தும் பயப்படாமல் அப்படி கிளப்பட்டுன்னு போகணும். நான் அதை வீடியோ எடுக்கல, எடுக்கக்கூடாது. அந்த அண்ணாக்கும் பிரச்சனை. அதில் யாரில் பிள்ளைன்னு தெரியாது. அந்த அண்ணா கதைச்சதை பார்த்து வச்சு கீரிமலையிலேருந்து யாழ்ப்பாணம் போன பஸ்கார அண்ணையில் தான் பிள்ளைண்டு நாங்கள் வந்த பஸ்ஸில் கதைச்சவேல். இதே அந்த பஸ்ஸில் போயிருந்தால் காரைநகர் பஸ் அவையில் தான் பிரச்சனைன்னு சொல்லி மாற்றி மாற்றி கதைப்பினோம். இதால் வந்து ஏரில் வந்து பிரச்சனைன்னே தெரியாது. இப்படியெல்லாம் கலப்படுறதுக்கு தனியாக கலப்படுறேன்டா கலப்படலாம். அப்படி ஆக்களையெல்லாம் ஏற்றி கொண்டு கலப்பட்டால் அது இப்போ ஏதாவது நடந்து விட்டால் பின்னிக்கு இருக்கிற ஆக்களுங்க தானே பாதிப்பு. யாழ்ப்பாணத்திலேருந்து காரைநகருக்கு போனால் இல்லாட்டிக்கு மாதகலுக்கு போனால் கீரிமலை, இந்த மூன்று இடங்களையும் நீங்கள் ஏதாவது ஒரு பஸ்ஸில் போனால் சில நேரம் நீங்கள் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும். இப்படி கிளப்படைக்க நீங்கள் பின்னுக்கு இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படி கிளப்படைக்க பயமாக இருந்தது. அப்படியெல்லாம் முன்னுக்கெல்லாம் பைக்கெல்லாம் வருது, அதுக்காலெல்லாம் ஓவர்டேக் பண்ணின்னு போயிடும். அது மாதிரி பெரிய பஸ்ஸில் அதான் அந்த இடத்துல வீடியோ எடுக்கவோ இல்லை அந்த பெப்பை பிடிச்சி நிற்கவோன்ற மாதிரி போயிட்டு எந்த ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த எந்த இடம்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருந்தேன்டா, யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவற்துறைக்கு பஸ்ஸில் வந்து ஒரு பேருந்து பயணம் மாதிரி தான் இருந்தோம். இந்த பேருந்து பயணம் வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேறு இடங்களுக்கு நீங்கள் எந்த இடங்களுக்கெல்லாம் போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்திலேருந்து ஊர்காவற்துறைக்கு வர்ற பஸ்ஸுன்ற டைம் டேபிள் வந்து இதில் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. அதே மாதிரி ஊர்காவற்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ்ஸுன்ற டைம் டேபிள் நான் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. ஊர்காவற்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் டிரைவர் நாடு தான் வந்து டைம் சீட் கேட்டு நான் அவரே சொன்னவர். இதிலேருந்து நாங்கள் அப்படியே போவோம். எங்கேண்டா கைட்ஸுக்கு. அதில் இருந்து நாங்கள் இப்போ காரைநகர் போக போகிறோம். இந்த வீடியோ இதோட முடியுது. ஊர்காவற்துறையில் யாரெல்லாம் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. திரும்ப ஒரு முறை வந்து பைக்கில் வந்தால் தான் இங்கே இருக்கிற எல்லா இடங்களையும் வந்து வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டலாம். பஸ்ஸில் வந்ததால் பஸ்ஸில் வரைக்க தெரிஞ்ச நல்ல இடங்களெல்லாம் நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பற்றி உங்களோட கருத்தை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போது பாய், மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அவ்வளோ இடத்துல மட்டும் இந்த கடல் இருக்குதானே, அவ்வளோ இடத்துல மட்டும் ஏதோ துடிக்குது. மீனோ என்னன்னு தெரியல. என்றைக்குமே வராத மழை இன்றைக்கு மட்டும் வந்துட்டு பாருங்க. அதான் எங்களுக்கு மட்டும் இப்படிதான் நேரம் வந்து இப்படிதான் வேலை செய்யும். நடந்து வர்றது நல்லா தான் இருக்கு. இந்த இடத்துக்கு முன்னுக்கு இதுல ஒரு வாலிபால் அடிக்கிற இடம் இருக்கு. இரவுல எல்லாம் இல்லைன்னு விளையாடிடணும்னு தெரியா. பகல்லேயே ஆக்கள் இல்லை, சும்மா ஒரு நெட் இருக்கு. இது தேவையோ தெரியாம வந்து மலைக்க மாட்டப்பட்டீங்க.